அஞ்சு வருஷமா கை காலில் நடுக்கமும் வலியுமா.
அதால நிக்க இயலாதா? இயேசுவின் நாமத்திலே அஞ்சு வருஷம் இந்த சரீரத்தை பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவியே, இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியே வா. I command you to come out now. இவர் சரீரத்தை பலவீனப்படுத்துகிற ஆவிகள், எல்லா சூனிய மாந்திரிகங்கள், எந்த மந்திரவாதிகளிடத்தில் போய் பொல்லாத இருளின் அந்தகார ஆவிகளோடு உடன்படிக்கைகள் பண்ணப்பட்டு இருக்கிறதோ, எந்தெந்த பலிபீடங்கள் மேலாக பலிகள் செலுத்தப்பட்டு இருக்கிறதோ, அவற்றின் மேலே இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். அந்த பலிபீடத்தை தகர்க்கிறேன். செய்யப்பட்ட உடன்படிக்கையை முறிக்கிறேன். இந்த உடன்படிக்கையிலிருந்து இந்த மகளை விட்டு வைக்கிறேன். இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன், இனிமேல் நீ இந்த மகளுக்குள்ளே இருக்க முடியாது. இப்படி ஆத்மாவை உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள முடியாது. வெளியே வா இயேசுவின் நாமத்தில். I command you to come out now. இது கட்டளை. இனிமேல் இவளுக்குள்ளே இருக்க முடியாது. ஐந்து வருடங்கள் இவளை சிறைப்படுத்தினாய். ஐந்து வருடங்கள் இவளுடைய வாழ்க்கையை குட்டிச்சுவர் ஆக்கினாய். நான் இப்பொழுது உனக்கு ஆணையிடுகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். Now I command you to leave now. Leave, leave, leave. ஆத்துமாவை விடுவிக்கிறேன், ஆத்துமாவை விடுவிக்கிறேன், ஆத்துமாவை விடுவிக்கிறேன், ஆத்துமாவை விடுவிக்கிறேன். சரீரத்தின் அவயவங்களை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். In Jesus name, leave, leave. எழுப்புங்க. இயேசு, இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம். படிங்க, சபை படிங்க. வாழ்கவே. Come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit, come Holy Spirit. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆவியானவரே, இப்பொழுது நீர் இறங்கும். இவளுக்கு எதிரடையாக கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகள், மாந்திரிக கட்டுகள், சூனியங்கள், அவற்றின் எல்லா தாக்கத்திலே இருந்து உம்முடைய நாமத்திலே இப்பொழுது இவள் விடுதலை அடைவாளாக என்று கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்திலே. Now Leave, leave, leave. பாருங்க இப்ப இருக்கான்னு.
குத்துவலி ஒன்றும் இல்லையாம், நடுக்கமும் இல்லை.
இல்லாட்டி சரியான குத்து வலி அப்படியா? அஞ்சு வருஷம் அதால தான் உங்களால் நடக்க முடியல. இப்ப
நல்லா இருக்கு.
ஒரு வழியும் இல்லை. சிரிப்ப சிரிக்கிற ஆச்சரியத்துல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.